என்ன என்னமோ போல இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க, அப்பதானே என்னால சொல்யூஷன் சொல்ல முடியும். இப்படி கேட்காத மனைவியும் இல்லை, காரணத்தை சொன்ன கணவனும் இல்லை. மனசை விட்டு ஆண்கள் தன்னுடைய பிரச்சனையை சொல்லாததுக்கு 3 காரணம் இருக்கு. 1, ஒருத்தர் கவலைப்பட வேண்டிய விஷயத்தை ஏன் 2 பேர் கவலைப்படணும் அப்படின்னு நினைச்சிட்டு சொல்றதில்ல. 2, இந்த விஷயத்தை நான் சொன்னேன்னா இதை கூட இவரால் சமாளிக்க முடியல அப்படின்னு நினைச்சிருவாங்களோ, என்னுடைய இயலாமை வெளிப்பட்டுருமோ அப்படிங்கிறதுனால சொல்றதில்ல. 3, இந்த விஷயத்தை சொன்னா அவங்க பதட்டம் ஆயிடுவாங்க, மேல நம்மளை போட்டு டென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனாலையும் சொல்றதில்ல. இனிமே உங்க husband டல்லா இருக்காங்க, ஏதோ போல இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் தனியா விடுங்க. முடிஞ்சா ஒரு காஃபி போட்டு கொடுங்க. ஏதோ யோசிக்கிறீங்க, காஃபியை குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா யோசிங்க, நிச்சயமா நீங்க சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு பாசிட்டிவா பேசுங்க. அப்படி பேசினா விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அவங்களே சொல்யூஷன் கண்டுபிடிச்சு முகம் சந்தோஷமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதானே உங்களுக்கு வேணும்.